ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சாம்பார், புளிக்குழம்பு, காரக்குழம்பு, கூட்டு, எல்லா குழம்பு சாம்பார் வகைகளுக்கும் இந்த ஒரு பொடியை ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்து செஞ்சு பாருங்கள். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் நீங்கள் வீட்டுக்கு சமைக்கிறீங்களா கல்யாண வீட்டுக்கு சமைக்கிறீங்களான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி கம கமன்னு ஒரு பொடி அரைக்க போகிறோம். நீங்கள் ஒரு வருஷம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெடவே கெடாது. கம கமன்னு குழம்பு பொடி வர்றதுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த ரகசிய பொருளை மட்டும் சேர்த்து அரைச்சி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க, நீங்கள் சொல்லலைனாலும் உங்கள் வீட்டில் இருக்கவங்க சொல்லுவாங்க, இன்றைக்கி என்ன நீ ஸ்பெஷலாக குழம்புல சேர்த்து இவ்வளோ கம கமன்னு கலர்ஃபுல்லாக வச்சுருக்கியே அப்படின்ட்டு. வாங்க எப்படி குயிக்காக பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். என்னென்ன பொருள் எவ்வளோ அளவு சேர்த்தணும் அப்படிங்கிற டீட்டெயிலை உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து எவ்வளோ மிளகாய் சேர்த்துறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு பொருளையும் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சு நீங்கள் குழம்பு பொடி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்றரை கிலோ மிளகாக்கு என்னென்ன பொருள் எவ்வளோ சேர்த்தணும் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக கொடுக்குறேன். இப்போ ஒன்றரை கிலோ மிளகாய், இதில் மூணு வகையான மிளகாவையும் நான் கலந்து வச்சுருக்கேன். நல்ல காரசாரமான குண்டூர் மிளகாய் அரை கிலோ, காரம் இல்லாத மிளகாய் அரை கிலோ, குட்டி குட்டியாக குண்டு குண்டாக இருக்கும் இல்லைங்களா அந்த குண்டு மிளகாய் அரை கிலோ, மொத்தம் மூணு கில் மூணு மிளகாவும் அரை அரை கிலோ சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பிடிக்கும், நீங்கள் அதை சேர்த்து குழம்பு அரைப்பீங்க அப்படின்னா அதை கால் கிலோ சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அந்த மிளகாய் பிடிக்காதுன்னா நான் சொன்ன மாதிரியே மூணு மிளகாவையும் அரை அரை கிலோ சேர்த்துக்கோங்க. மொத்தமாக எல்லா மிளகாவும் சேர்த்து ஒன்றரை கிலோ வர மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் மிளகாவை கொத்தமல்லியை ரெண்டையும் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. காய வச்சு எடுத்துகிட்டு வந்து நம்ம வறுக்கும்போது சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். இல்லைன்னா நம்ம வந்து ரொம்ப நேரம் வந்து மிளகா கொத்தமல்லியை வறுக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பேட்சஸாக போட்டு வறுக்கும்போது சீக்கிரமாக வறுத்து எடுத்துடலாம். நம்ம வடசட்டி ஃபுல்லாக கொட்டி வறுக்கும்போது நம்மளுக்கு வறுக்கிறதுக்கு இல்லை அந்த பொருள் வறுபடுறதுக்கு லேட் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக பேட்சஸாக போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து ஆற வச்சுருங்க. நல்லா வறுபட்ட உடனே எடுத்து வச்சுருவோம் மிளகாவை. நல்லா ட்ரையான வடசட்டியில் போட்டு எல்லா பொருளையும் வறுத்து எடுத்துக்கோங்க. அது இரும்பு சட்டியாக இருந்தால் இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். ஒன்றரை கிலோ மிளகாக்கு அரை கிலோ கொத்தமல்லி சேர்க்க போகிறேன் நான். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ மிளகாக்கு ஒரு கிலோ கொத்தமல்லி கூட சேர்ப்பாங்க. இந்த குழம்பு பொடிக்கு ஒரு கிலோ மிளகாக்கு அரை கிலோ கொத்தமல்லி விதைகள் சேர்க்கணும், கால் கிலோ ஜீரகம் சேர்க்கணும். இப்போ அரை கிலோ கொத்தமல்லியும் ரெண்டு பேட்சாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நான் எப்பயுமே இந்த இட்லி பொடி, மற்ற பொடி வகைகளாக இருக்கட்டும், குழம்பு பொடியாக இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணும்போது ரெண்டு அடுப்புலையும் வடசட்டி வச்சுருவாங்க. வடசட்டி வச்சு ரெண்டு பக்கமும் போட்டு போட்டு வறுத்து எடுக்கும்போது குயிக்காக வேலை முடிஞ்சிடும். ஒரு வடசட்டியில் வச்சு நீங்கள் வறுத்தீங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும். அதனால நான் ரெண்டு வடசட்டிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கொட்டி வறுத்து வறுத்து எடுத்து வச்சுருவேன் நான். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும்.
கொத்தமல்லி வறுத்தாச்சு. இப்போ ஜீரகம் கால் கிலோ சேர்க்க போகிறோம். அரை கிலோ கொத்தமல்லி, ஆமாங்க கால் கிலோ ஜீரகம் சேர்க்கணும். கால் கிலோ ஜீரகம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எங்கடா ரகசிய பொருள் ஒன்று சொல்கிறேன்னு சொன்னேன், அதை இன்னும் இவங்க சொல்லாமலே இருக்கிறாங்களே அப்படின்னு தானே பார்க்குறீங்க. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வந்துட்டே இருக்குது. ஒன் பை ஒன்னாக தானே வறுக்க முடியும். கொஞ்சம் பொறுங்க. ரகசிய பொருளையும் போட்டு இப்போ நாம் வறுக்க போகிறோம். நல்லா கம கமன்னு பொடி வீட்டில் அரைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அரைக்க முடியுங்க. ஃபஸ்ட்டு நாம் இன்க்ரீடியன்ட்ஸ் வாங்கும்போதே பார்த்து வாங்கணும். நல்லா நாட்டு கொத்தமல்லியாக பார்த்து வாங்குங்க, ஸ்ரீலங்கன் பட்டையாக பார்த்து வாங்குங்க. நல்லா வாசனையாக இருக்கும் ஸ்ரீலங்கன் பட்டையெல்லாம். ஏலக்காய் நம்ம கேரளா ஏலக்காவை பார்த்து வாங்குங்க, நல்லா பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி, கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி. மிளகாய் காரசாரமாக குண்டூர் மிளகாயாக பார்த்து வாங்குங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளையும் நம்ம பார்த்து வாங்கணும் மணமான குழம்பு பொடி அரைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் கரெக்டான விகிதத்தில் போட்டு அரைக்கும்போது வீட்டிலையே கம கமன்னு பொடியை ரெடி பண்ணி வச்சுக்க முடியும். ஜீரகம் கால் கிலோ வறுத்து எடுத்துட்டோம். வெந்தயம் நூறு கிராம், மிளகு நூறு கிராம். இதையும் பொன்னிறமாக வறுத்து சேர்த்துக்கணும். இந்த பொடியை நீங்கள் எல்லா சாம்பார் வகைகளுக்கும் சேர்த்துக்கலாம், கூட்டுக்கும் சேர்த்துக்கலாம், புளிக்குழம்பு, சுண்டல் குழம்பு, காரக்குழம்பு, என்னென்ன குழம்பு செய்ய முடியுமோ எல்லா குழம்புலையுமே இந்த பொடியை சேர்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். காயெல்லாம் போட்டு செய்யக்கூடிய காய் குழம்புக்கும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் கொம்பு நூறு கிராம் சேர்த்துக்கிறேன். இப்போ மஞ்சள் கொம்பும் சேர்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு கடுகு நூறு கிராம் அளவுக்கு சேர்க்குறோம். நான் கடுகு வந்து சேர்த்துனதே இல்லை, எனக்கு வந்து கடுகு வந்து பிடிக்காது அப்படின்னா கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க. ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நூறு கிராம் கடுகு நான் சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் சேர்த்துக்கோங்க. பச்சரிசி சேர்த்துக்கோங்க. பச்சரிசி நூறு கிராம், கால் கிலோ கடலைப்பருப்பு. நம்ம சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் கிட்ட நெருங்கி வந்துட்டோம். அந்த ரகசிய பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, கால் கிலோ கடலைப்பருப்பு, கால் கிலோ துவரம் பருப்பு, கால் கிலோ பச்சை பயிறு. இந்த மூணு வகையான பருப்பையுமே கால் கால் கிலோ சேர்த்தணும். இதில் உளுந்து சேர்த்துறதில்ல. இந்த பருப்பு வகைகளை மட்டும் கால் கால் கிலோ சேர்க்கிறோம். பச்சரிசி நூறு கிராம் சேர்க்கிறோம். மூணு பருப்பையும் பச்சை பயிறு, துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு மூணையும் இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறோம். ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க, மீன் குழம்புக்கு இந்த பொடியை நீங்கள் தாராளமாக சேர்க்கலாம். அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். மீன் குழம்பும் இந்த பொடியை சேர்த்து நீங்கள் செய்யலாம். கருவேப்பிலை நல்ல நாலஞ்சு கைப்பிடி நிறையா எடுத்துக்கோங்க. நல்லா காய வச்சு பொடி அரைக்கும் போது அது கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காயாமல் இருந்தால் வாணலில் போட்டு நல்லா சூடு பண்ணும்போது உங்களுக்கு நல்லா ட்ரை ஆகிடும் கருவேப்பிலை. அதையும் நிறையா சேர்த்துக்கோங்க. இது பாருங்கள் சாம்பார் பருப்பு, இதையும் இப்போ நான் பொன்னிறமாக வறுத்து சேர்க்க போகிறேன்.
இன்றைக்கி நம்ம மஸ்கிட்டோ ஸ்கூலுக்கு போயிட்டாரு, அதனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக வேலை ஆயிடுச்சு. இல்லைன்னா வந்துட்டு இவ்வளோ சாமானத்தை வறுத்து எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிருக்கும். கருவேப்பிலையும் நான் பக்கத்துலேயே பாருங்கள் கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்தது, அதனால் வானல்லே போட்டு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ரெண்டு பொருளையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு நாள் சிரமப்பட்டு இந்த மாதிரி வறுத்து அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம என்ஜாய் பண்ணுறோம் இல்லைங்களா, நம்ம வைக்கக்கூடிய எல்லா குழம்பு சாம்பார் வகைகளையும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். பெருங்காயம் தூள் பெருங்காயத்தை விட நல்லா கட்டி பெருங்காயமாக சேர்த்துக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். கட்டி பெருங்காயத்தை வாங்கி அதை உடச்சி சூடு பண்ணால் ஈஸியாக நம்மளால் பிக்க முடியும். அதனால் சூடு பண்ணி அதை சின்ன சின்ன பீசஸாக பண்ணி நல்லா பொரியிற மாதிரி பொரித்து எடுத்து சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் அளவுன்னு பார்த்திங்கன்னா இருபது கிராம் வரைக்கும் தாராளமாக சேர்க்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இது கூட இன்னொரு ரகசிய பொருள் சொல்கிறேங்க, ட்ரை ஜிஞ்சர் என்கிட்ட பவுட்ராக இருக்குது, அதை நான் சேர்க்குறேன். சுக்கு, உங்ககிட்ட சுக்கு காஞ்ச சுக்கு இருந்ததுன்னா அதை வந்து ஒரு பீஸ் சேர்த்துக்கோங்க. இல்லையா சுக்கு பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நல்ல மணமாக இருக்கும். இப்போ நம்மளோட எல்லா பொருளையும் வறுத்து எடுத்தாச்சு. இதை கடையில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோங்க. இந்த பட்டை லவங்கம் வந்து பிரியாணிக்காக வறுத்து வச்சுருக்கேன். அதோட வீடியோவை செப்ரேட்டாக உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம மசாலா பொடியெல்லாம் கம கமன்னு வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. வேலை முடிஞ்சது. மிளகா, மல்லி, ஜீரகம், பிரியாணி மசால், குழம்பு மசால் எல்லாமே ரெடி. இதை வச்சு தான் நம்ம எல்லா வகையான குழம்பு வகைகளையும் இந்த ஒரு வருஷத்துக்கு எங்கள் வீட்டு கிச்சனில் நான் பண்ண போகிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு பொடியை பார்க்கும்போதே உங்களுக்கு என்ன குழம்பு செய்யணும்னு தோணுது அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க. பாய், டேக் கேர்.